மனிதகுல வாழ்க்கையையும் வாழ்வியலையும் வழிநடத்தும் நவக்கிரகங்களும் இருப்பியலும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே, மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு நான் ஏற்கனவே மாத ராசி பலன்லேயே சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு ஏழரை நாட் சனியில் என்ன வந்து தீமை செய்யணுமோ அதை வந்து அவன் ஏழரை நாட் சனியில் செய்ய வேண்டியதை இப்போ தான் செய்வான். நான் முன்பே சொன்னதை போல்தான் ரஜினிகாந்த் அவர்களும் மகர ராசி, லாட்ரி டிக்கெட் மார்டின் அவர்களும் மகர ராசி, பிறகு வந்து நடிகர் சூர்யா அவர்கள் மகர ராசி, நடிகை சீதா என்னுடைய பக்தை, ஆமாம் அந்த அம்மா மகர ராசி. ஸோ இப்படி நிறைய செலிபிரிட்டிஸ் இருக்காங்க, அவங்க எல்லாருமே மகர ராசி. ஸோ அதனால் வேண்டி இந்த மகர ராசியை சார்ந்தவங்களுக்கு ஹெல்த்தில் ஒரு புடி பிடிக்கலாம், வெல்த்தில் ஒரு புடி பிடிக்கலாம். ஏனென்றால் ஏழரை சனியில் செய்யாத கொடுமையை அவன் வந்து ஏழரை சனி முடிஞ்சு அடுத்த வீட்டுக்கு போயிட்டு வக்ரம் ஆகும்போது தான் பூட்டின வீட்டை ஆட்டி பார்ப்பான். அது 12 பாவத்தில் நிச்சயமாக எல்லாருக்குமே 12 பாவம் வலுத்து இருக்காது. ராமனுக்கே 12 பாவம் வலுக்கலை. அதனால தான் தான் பொண்டாட்டி விட்டுட்டு 2 வருஷம் சீதா சீதான்னு இருந்தார். அந்த மாதிரி ஒரு கிரகம் உச்சமானாலே இன்னொரு கிரகம் நீச்சமாகத்தான் செய்ய முடியும். ஆமாம், ஒரு உச்ச கிரகமே நீச்ச வீட்டை தான் பார்க்கும், எந்த உச்ச கிரகமும் நீச்ச வீட்டை பார்க்கும். இது வந்து எதிர் எதிர் அம்சங்களினுடைய சமநிலை தத்துவம். அதனால் உங்கள் ஜாதகத்தில் எந்த பாவம் கெட்டு இருக்குன்னு பார்த்துக்குங்க. சும்மா புலம்புறதை விட்டுட்டு ஆமாம் தெரிஞ்சுக்கணும். கமெண்ட் பண்ணுங்க, அது வேற, புலம்பக்கூடாது. புலம்புறதுன்றது ஒன்றுமே தெரியாதவன் புலம்புறது, ஐயோ ஐயோ எல்லாம் போச்சு எல்லாம் போச்சு. ஏன்னா ஏன் போச்சு யோசி. சும்மாவா போவோம்? குதிரை ரேஸில் விட்டியா, லாட்ரி டிக்கெட்டில் விட்டியா, பொம்பளை பின்னாடி போய் விட்டியா, கூத்தியார் வச்சுக்கின்னு விட்டியா, அதுக்கு ஏதாவது ரீசன் இருக்குல்ல. சும்மாவே எப்படி போவோம்? நீ வீட்டில் இருந்தால் திடீர்னு காலையில் 1 கோடி ரூபா காணாமல் போயிடுமா? அந்த 1 கோடி ரூபாயில நீ முட்டாள்தனமாக வியாபாரம் பண்ணியா? நீ ஏதாவது ஒன்று அந்த 1 கோடி வச்சு பண்ணாதானே போவோம். சும்மாவே எப்படி போவோம்? இல்லை பேங்க்கில் போட்டு பேங்க் கரப்சி ஆகி போச்சா, பேங்க்காரன் திருப்பி தரமாட்டேன்ட்டானா, அதுக்கு ஏதோ ஒரு ரீசன் இருக்கும்ல. அந்த மாதிரி இப்போ நான் சொல்லிட்டேன்னு ஒன்று புலம்பக்கூடாது, கமெண்ட் பண்ணலாம், புலம்பக்கூடாது. ஆனால் நான் பார்த்த மகர ராசிக்கு நீங்கள் வந்து நம்ம ஆன்மீக பந்த சேனலில் புலம்பி இருக்கிறீங்க. கமெண்ட்ன்றது இப்போ நான் பேசுகிற பேச்சில் சீர்தூக்கி பார்த்து உங்கள் ஜாதகத்தை நீங்கள் புரிஞ்சிக்கிறது.
காணத் தவறாதீர்கள். ஜாதக வெற்றி அடைவது எப்படி?
லக்னத்திற்குத்தான் கற்களை அணிய வேண்டுமே தவிர ராசிக்கு கற்களை அணியக்கூடாது.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பயனில்லை.
உங்கள் வாழ்க்கையில் சுபிட்சம் ஏற்பட, குழந்தை பாக்கியம் ஏற்பட, வெளிநாடு செல்ல, தரித்திர நிலையிலிருந்து வெளிப்பட, கடனை திருப்பி அடைக்க ஒரே மா மருந்து பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலரின் பின்புறத்தில் மூலிகை கலந்த யோக ரத்தினங்கள் அணிவது ஒன்றே. நிறைய நூல்கள் விற்குது, நிறைய பிடிஎஃப்லேயே வந்து போட்டிருக்காங்க. கற்றுக்குங்க, இன்னைக்கு கற்றுக்க ஆரம்பிங்க. அடுத்த 1.5 வருஷத்துக்குள்ளே அட்லீஸ்ட் உங்கள் ஜாதகத்தையாவது பார்த்துப்பீங்க. இல்லை வேறு வழி இல்லை. இல்லைன்னா நீங்கள் பாட்டுக்கு கமெண்ட்டுன்ற பேரில் புலம்புவீங்க. கமெண்ட் வேறு, புலம்புறது வேறு. அதனால் இந்த நேரம் ஒரு குரூஷியல் பீரியடு. என்னுடைய Jothida Sathguruji Mehro சேனலில் 2018 விளம்பி வருஷத்தில் இதே துளாராசிக்கு இப்படிப்பட்ட ஒரு வக்ர பயிற்சி சொல்லி தான் இன்று வரையிலும் அந்த துளாராசிக்காரர்கள் என்னுடைய சேனலை ஃபாலோ செய்கிறார்கள். அதிலிருந்து வந்த ஒரு நல் முத்து தான் இன்றைக்கி எனக்கு சோஷியல் மீடியாலேயே எனக்கு வந்து எடிட்டராக இருக்கார் அவர். அவர் எனக்கு யாருன்னே தெரியாது, மதுரையிலிருந்து மால்முருகன் வந்தார். இன்றைக்கி என் கூகுள் மீட்டில் 10 பேர் இருந்தாங்கன்னா அதில் 7 பேர் 6 பேர் துளாராசிக்காரங்க தான். காரணம் அந்த பலன் பலிச்சதுனால. இப்படி எனக்கு ஒரு அனுபவம் இருக்குது. நான் நேற்று வந்து வீடியோ போடல யூடியூப்பில், 2400 வீடியோ போட்டிருக்கேன் என் சேனலில். அப்புறமா என் நண்பர் வந்து கேட்டுக்கொண்டனால ஆன்மீக பந்தத்தில் பேசுகிறேன். அதனுடைய அந்த அனுபவத்தில் நான் சொல்கிறேன். பிறகு நானே என் தனிப்பட்ட வாழ்க்கைக்கு அதை அனுபவிச்சிருக்கேன். நான் கடந்த பல லட்சம் பேரை 30 வருஷத்தில் பார்த்துருக்கேன். அவங்கக்கிட்டலாம் நான் பலன் சொன்னதில் அனுபவிச்சிருக்கேன். அனுபவம் தான் எப்பவும் பேசும். கட்டி கொடுத்த சோறு சொல்லி கொடுத்த புத்தியும் பேசாது. நீங்கள் ஜோதிடத்தில் பிஹெச்டி வாங்கினா நாக்கு தான் வழிக்கணும். ஆமாம், ஜோதிடத்துக்கெல்லாம் பிஹெச்டி வந்து வேலைக்கு ஆகாது. நீங்கள் டாக்டர்லேயே பிஹெச்டி வாங்கினாலும் வேலைக்கு ஆகாது. அனுபவம் வேணும். தாமஸ் ஆல்வா எடிசன் என்ன படித்தார்? பள்ளிக்கூடத்துக்கே போகல. அவர் 2400 பொருட்களை கண்டுபிடிச்சார். அதனால் அனுபவம் தான் எப்பவுமே பேசுவோம். நீங்கள் ஒரு டிகிரி படிச்சீங்கன்னா அந்த டிகிரிக்குன்னு ஒரு சம்பளம் கொடுப்பான், அவ்வளோதான். 10,000லேருந்து 50,000 வரலாம், அவ்வளோதான் சம்பளம். அதுக்கு மேலே உங்களுடைய தனிப்பட்ட திறமைக்கு தான் அளவே கிடையாது, வானமே இல்லை. அதனால் வேண்டி இந்த மகர ராசி அன்பர்கள் மிகுந்த விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். உங்கள் அடிப்படை ஜாதகத்தில் 12 உறவு நிலைகள் இருக்குது. அதில் எது பலவீனமாக இருந்தோ அந்த உறவுல தட்டும். அதே மாதிரி உடலியல் தத்துவத்திலையும் 12 இருக்குது, தலை முதல் பாதம் வரை. அதில் எந்த ஸ்தானத்துக்கு அதிபதி கிரகம் பலவீனமாக இருக்குதோ அந்த உடல் பாகத்தில் எச்சரிக்கையாக இருங்க. முன்னாடியே போய் ஒரு மாஸ்டர் செக்கப் எடுத்துக்கோங்க. முன்னாடியே போய், ஏன்னா இது வந்து ஜோதிஷம். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, தாலாட்டு பாடணும்னு நினைக்கிறாங்க ஜோசியத்தில். தாலாட்டு அம்மா பாடுவாங்க. இப்போ நம்ம 6 மாதம் குழந்தையா இருக்கும்போது அம்மா தாலாட்டு பாடினாக்கா நல்லா இருக்கும். 20 வயசாகி நம்மளை வந்து தாலாட்டு பாடினாங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரன்லாம் சிரிப்பான், இவன் கெட்டு போனதுக்கே நீதாம்மா காரணம், இவன் கெட்டு போய் எனக்கு உருப்படாமல் தண்ட சோறா துண்ணுக்கிறான் பாரு வீட்டில், 20 வயசுலேயே மீண்டு போட்டு தொட்டில் தாலாட்டு, ஏதோ மாடை போய் அதை தாலாட்டுவாங்களா? 6 மாதம் குழந்தைய தாலாட்டலாம், 20 வயசு குழந்தைய தாலாட்ட முடியுமா?
ஜோதிஷம் என்பது அறிவியல் சார்ந்த கலை. அதில் தாளாட்டினா என்ன பண்ண முடியும்? இருக்கிறது தான் சொல்ல முடியும். ஒரு டாக்டர்கிட்ட போய் உட்காந்துட்டு எனக்கு எல்லாமே நல்லதாகவே சொல்லுங்க அப்படின்னாக்கா, அதுக்கு நீயே வீட்டில் உட்காந்து சொல்லிக்கோ, நான் என்கிட்ட வந்து அவர் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு என்ன இருந்தோ அதான் சொல்ல முடியும். அதனால் இந்த ஜோதிஷம் என்பது அறிவியல் சார்ந்த கலை, அறிவியலையும் தாண்டிய ஒரு மெய்யறிவியல் கலை. இது நாங்கள் ஒருத்தர்களை 100 பேருக்கு பார்த்துட்டு தான் நாங்களே சொல்கிறோம். நாங்களும் தனிப்பட்ட முறையில் அனுபவிச்சிருக்கோம். அதனால் மகர ராசியை பொறுத்தவரையிலும் குடும்பம், பொருளாதாரம், பிறகு ஹெல்த்து, இதில் நிறைய கை வைக்கிறதுக்கு அதிகாரம் உண்டு. அது உங்கள் ஜாதகத்தில் எந்த ஸ்தானம் கெட்டு போயிருதோ அந்த உறவு முறையில் வைக்கிறதுக்கு கை வந்து வாய்ப்பு உண்டு. அதனால் மெடிக்ளைம் பாலிசி போட்டுக்கோங்க. அடிப்படை ஜாதகத்தில் எந்த பாவம் கெட்டு போயிருக்குன்னு உங்களுக்கு பிடிச்ச ஜோசியர், உங்களுக்கு தெரிஞ்ச ஜோசியர், உங்களுக்கு ராசியான ஜோசியர்கிட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. நன்றி.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 044237607772. Contact 9952959962, 9840957612. Website www.srimehro.org.